மார்னிங்கே வந்து இந்த வீடியோ வந்து எதுக்கு எடுக்கிறோன்னா, சாம்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாம் நம்பர் எப்போவுமே காமன் நம்பர் தான் அது, எங்களுடைய நம்மளுடைய பிஸ்னஸ் நம்பர். நீங்கள் யூடியூப்பில் பார்ப்பீங்களா, seven double six seven one nine zero nine five one. அதுக்கு வந்து ஒரு ஸ்பேம், சரியா? அவனுங்க வந்து ஃப்ராடு பசங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, ஒரு கேவலமான ஒரு பிக்சரை போட்டு சாமோடைய ஆதார் நம்பரை போட்டு காசையும் அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுட்டு அந்த காசை இமீடியட்டாக சாம் வந்து திரும்ப அவங்களுக்கே சென்ட் பண்ணிட்டாரு. போட்டுட்டு எல்லாமே அனுப்பிச்சாச்சு. அவங்க திரும்ப கால் பண்ணுறானுங்க, ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கணுமா, இல்லைன்னா இந்த அசிங்கமான ஃபோட்டோவை உன்னுடைய சொந்தக்காரங்க எல்லாருக்கும் நான் அமுச்சு விட்ருவேன் சொல்லிட்டு எங்களுடைய சொந்தக்காரங்க ஃபோன் நம்பர் ஒரு பத்து பேர் நம்பரை லிஸ்ட்டு அனுப்பிச்சிருக்கிறானுங்க. ஃபேன் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. பத்து பேருடைய நம்பரை லிஸ்ட்டு அனுப்பிச்சிட்டு நான் இவங்களுக்கெல்லாம் கால் பண்ணி சொல்லிடுவேன்ட்டு அதில் எங்கள் அக்காவுக்கும் எங்கள் மாமாக்கும் அந்த ஃபோட்டோஸ் வந்து போயிருக்கு, அந்த கேவலமான அந்த ஃபோட்டோஸ். இவனுங்க என்ன நோக்கத்தில் இப்படி சம்பாதிக்கிறானுங்க? இதுக்கு வந்து அவனுங்க பிச்சை எடுத்தே சம்பாதிச்சிக்கலாம், சரியா? நம்ம கவர்மெண்ட் வந்து நம்ம அவங்கக்கிட்ட வந்து சொல்ல சொல்லுது. நான் என்ன சொன்னேன்னா, சாமை பிளாக் பண்ணிவிடுங்க. ஆனால் நான் என்ன பண்ணேன், ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுத்து வச்சுக்கிட்டேன், பிளாக் பண்ணிவிடுங்க. சாமுக்கு அதுக்கே ரொம்ப அவர் மனசு கஷ்டப்படுறாரு. எப்படி இருந்தாலும் நம்மளுடைய ஒரு ஃபோட்டோவை வந்து ஒரு அசிங்கமான ஃபோட்டோவில் போட்டால் நம்ம கண்டிப்பாகவே வருத்தம் இருக்கும். நான் அதான் சொன்னேன், வருத்தப்படாதீங்க, நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு இது மாதிரிலாம் நடந்துக்குதா, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து இது ஃபஸ்ட் டைம். முன்னாடியெல்லாம் என்னென்னா ரெண்டு லட்சம் கடன் வாங்கியிருக்காரு, க ரெண்டு லட்சத்தை வந்து கடன் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே ஃபோன் அது மாதிரி போயிருக்கு. இதுக்கு நடந்தது எப்படின்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி ஜோசப்க்கு ஒரு வக்கீல் பொம்பளை ஃபோன் போட்டு தமிழில், இது வந்து தமிழ்காரங்க ஃபோன் பண்ணி இது மாதிரிலாம் நடந்துச்சு. இதுங்களுக்கெல்லாம் என்னத்தை சொல்லனே தெரில. அறிவு இருக்கா, அறிவு இல்லையா, எல்லாம் முட்டாளுங்களா பிறந்துக்குதா எப்படில ஒரு. ஏன்னா நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒருத்தர் அப்படி தான் இது மாதிரி காலெல்லாம் வந்து அசிங்கமான ஃபோட்டோ அமிச்சதுக்கே சூசைட் பண்ணிக்கிட்டாங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க. நம்ம சூசைட்டெல்லாம் பண்ண முடியாது, அதுக்கு தான் பண்ணிக்கணும். எவ்வளோ எனக்கு என்னென்னா எவ்வளோ கேவலமாக இது யூஸ் இப்படி பண்ணிட்டுருக்காங்க. நான் வந்து அதை வந்து ஈஸியாக தான் எடுத்துக்கிட்டேன். என்னுடைய ஹஸ்பண்ட் தான் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. பாப்பாம்மா வருத்தப்படாதீங்க தங்கம், ஐயோ உலகத்துக்கே போனாலும் நம்ம கவலைப்படக்கூடாது. இது எப்படி நான் வானபிய சூப்பர் மாம் திவ்யாக்கா உங்களுக்கு தெரியும், யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. நீ ஸ்பேம்லேருந்து எனக்கு கால் பண்ணால் என்ன பண்ணுவேன், என்னை ட்ரெஸ் இல்லாமல் காட்டுவியா? காட்டிக்கோ, எல்லாருக்கும் இருக்கிறது தான் எனக்கும் இருக்குது, அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அப்படி தான் சொன்னாங்க. அது மாதிரி அதில் வந்து என்னென்னா ஓப்பனாக ஒன்று சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஆண் உறுப்பை எடுத்து அசிங்கமாக ஃபோட்டோ எடுத்து சாமுடைய போ ஆதார் ஐடியா அதில் வந்து வச்சுருக்கிறானுங்க. அப்படியே பச்சையாக எடிட்டிங், அது கருமம், ரொம்ப கருமமாக அதை சதைச்சி அது மாதிரி வச்சுருக்கிற மாதிரி அப்படி வந்து ஃபோட்டோஸ் போட்டுக்கிறானுங்க. இவனுங்களுக்கெல்லாம் அதை தான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இருக்கிற பிரச்சனைங்களே இவனுங்க வேறு பிரச்சனை பண்ணிட்டு கிடக்குறானுங்க. நமக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை, பண கஷ்டம், அந்த கஷ்டம் இந்த கஷ்டம்னு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இவனுங்க கேவலமாக இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறானுங்க. காசை போட்டுட்டு காசு எக்ஸ்ட்ரா ஆறாயிரம் ரூபாய் வேணுமாமா. ஹிந்தியில் ஃபஸ்ட்டு பேசினான், அதுக்கடுத்தது இங்கிலீஷில் பேசினான். இது எல்லாம் எனக்கு என்ன சொல்லனே தெரில. ஐயோ லேடிஸ் லேடிஸ் பேசுகிறாங்க மேடம்.
ஜென்ஸ் இல்லைம்மா லேடிஸ் தான் பேசுச்சு.
வேறு என்ன பேசுனாங்க?
அவ்வளோதான். நான் சொன்னேன், எ- என்னங்க இது ஸ்க்ரீன்ஷாட்டு பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டாக அனுப்பிச்சுட்டேன், இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னேன்.
ம்
என் மிஸ்டேக் எதுவுமே இல்லை, நீங்கள் போட்டீங்க, நான் உங்களுக்கு திருப்பி அனுப்பிச்சி விட்டேன். லாஜிக்காக பேசுங்கன்னு சொன்னேன். அதுக்கு டென்ஷன் ஆகிட்டு இது மாதிரி அனுப்பிச்சிடுன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தா
ம் காசு அனுப்பணுமா? காசு அனுப்பலைன்னா நான் உனக்கு இந்த மாதிரி ஃபோட்டோஸ் அனுப்புவேன்னு மிரட்டுது. அப்புறமா காசு இவர் சொன்னார், நீ போட்டதை நான் உடனே உன் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன், நீ யாருன்னே எனக்கு தெரியாது, நான் எதுக்கு உன் காசை வச்சுக்கணும்னு அனுப்பிச்சிட்டேன் நான். ஆ இப்படி பேசினான்னா நான் உனக்கு வந்து ஃபோட்டோ அனுப்புவேன்ட்டு சொல்லி மிரட்டுறாங்க மேடம். ஐயோ, நான் காலைல கேட்டுட்டு தான் இருந்தேன் ஃபோன் பேசும்போது. காலங்காத்தாலேயே ஃபோன் அடித்து அப்புறமா எங்கள் அக்காங்களுக்கு அக்காவுக்கு மாமாவுக்கு அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அவங்க ஃபோன் அடித்தாங்க. அப்புறமா நாங்கள் வந்து சொன்னோம், அது ஃப்ராடு மாமா அப்படி சொன்ன உடனே சரி சரி அப்படி சொல்லிட்டு அவங்க டெலீட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தான் ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க உலகத்தை.
இல்லை, எல்லாருமே இப்போ நம்ம தெரிஞ்சவங்க அனுப்பிச்சாலும் அவங்க பார்த்து டெலிட் பண்ணிட்டுருவாங்க.
எப்படி உலகம் இல்லை, உலகம் எவ்வளோ கேவலமாக போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? அதை நினச்சா தான் வருத்தமாக இருக்குது. ஏசப்பா தான் இவங்களெல்லாம் காப்பாற்றணும். நான் லாஸ்ட்டாக ஒரு மெசேஜ் போட்டு விட்டேன், ஜீசஸ் லவ்ஸ் you, உங்களுக்கு எவனில் பனிஷ்மெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும், மாறுங்க அப்படி சொல்லி அனுப்பிச்சி விட்டேன். வேறு என்ன பண்ணுறது இதுங்களெல்லாம்?
எதில் ஹெவனில் ஹெவனில் இவங்க போவாங்க.
என்னத்தை சொல்ல இதுங்களெல்லாம். நீங்கள் இதுக்கெல்லாம் யோசித்து மண்டையெல்லாம் புரட்டக்கூடாது. சாம்காக தான் இந்த மெசேஜே போட்டேன். நிறைய பேருக்கு இது வந்திருக்கும் கண்டிப்பாக. நிறைய பேருக்கு இந்த மாதிரி கேவலமான மெசேஜ் எல்லாமே வந்திருக்கும். நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணீங்கன்னு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நானும் பாருங்க நல்லா ரெடி ஆகிட்டு வந்து வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். ஏதாவது பிரச்சனை நமக்கு மண்டைக்குள்ள வந்துடுது, அப்புறமா நம்ம இப்படியே வந்து வீடியோ எடுத்து போட்டுறேன். இதுங்களெல்லாம் அப்படியே குத்து குத்து குத்துன்னு குத்துரும், அப்படி தான் தோணுது. கையில் மாட்ட மாட்டாளுங்களே, என்னத்த பண்ண. எப்படியெல்லாம் ச காசு சம்பாதிக்கிறதுக்கு பொழைப்பு எடுக்குதுங்க பாருங்களேன். ஐயோ கடவுளே.